இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய திங்கக்கிழமை ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. வைகாசி விசாகம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய பூசம், இதுக்கு ரொம்ப மகத்துவம் அதிகமாக இருந்தது. குழந்தைய பத்திரமா பிடிச்சிக்கோங்க அப்படின்னோடனே சரின்னு திருப்பி பிடிச்சி திருப்பி இந்த பக்கம் வந்தோடனே, சார் ரொம்ப நன்றி சார், என் குழந்தைய நீங்கள் தேடி தந்ததுக்கு, என்ன தேடி தந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கிறீங்க அப்படிங்கிற நம்ம வந்து ஜபம் பண்ண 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 நம்ம வந்து திருத்தணியில் இருக்கமா, இல்லை முருகனுடைய பக்கத்தில் இருக்கமா, இல்லை நம்ம எங்கேயோ இருக்கமாங்கிற மாதிரி நம்மளுடைய மனதிலையும் நம்மளுடைய புத்தியிலையும் நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய கார்த்திகை பெண்களுக்கு ரொம்ப அற்புதமான அனுக்கிரகத்தை அள்ளி அள்ளி தந்தாரோ எம்பெருமான், அதே போன்று நீங்கள் கேட்கும் வரத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான பெருமானாக மாறுவார். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதுழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நான் சொன்ன நிறைய பதிவுகள்லாம் இப்போ மாசாணி அம்மனை பற்றி நிறையா சொன்ன விஷயங்கள், அதே மாதிரி முருகப்பெருமானை பற்றி சொன்னது, நரசிம்மரை பற்றி சொன்னது, இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப வைரலாக அது வந்து போயின்னு இருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அத்தனை பேர் அதுக்கு லைக் கொடுத்துருக்கீங்க. ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சொல்லும்பொழுது அதையும் நிறையா பேர் பார்த்து சார் நான் இதை கடைபிடிச்சேன்னு சொல்லி ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. இங்கே உலகமெங்கும் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி போகுது, எல்லா இடங்களுக்கு போகும்பொழுது சார் உங்களுடைய நிகழ்ச்சி பார்த்துட்ருக்கேன், இதன் பிரகாரம் நான் வந்து பரிகாரங்கள் பண்ணிகிட்ருக்கேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லும்போது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய திங்கக்கிழமை ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக ஆறுபடை முருகன் கோயில்லையும் இந்த ஆடி கிருத்திகை ரொம்பவுமே விமர்சையாக செய்வாங்க. அதுலேயும் திருத்தணியில் ரொம்பவுமே விமர்சையாக செய்வாங்க. முருகப்பெருமானுடைய சிறப்பு வழிபாடுகளில் சிறப்பான பூஜைகளில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் வைகாசி விசாகம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய பூசம், இதுக்கு ரொம்ப மகத்துவம் அதிகமாக இருந்துருக்கு. இந்த உலகத்தில் கஷ்டம்னு இருக்கும்போது யார் எனக்கு துணை இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு யாரோ ஒருத்தர் சொன்னால் நமக்கு எவ்வளோ ஒரு தெம்பாக இருக்கும். அஞ்சு முகம் தோன்றும் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவலையே படாத நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. பக்த அனுகிரக பிரசாத பிரபுன்னு சொல்லுவாங்க. இது யாருக்குமே கிடையாது. பக்தருக்கு உண்டான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய பிரசாதமான பிரபுவை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது முருகப்பெருமானு தான். மற்ற கோயில்களில் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதுலேயும் திருத்தணியில் இந்த ஆடி கிருத்திகை நிறைய ஏராளமான பேர் வருவாங்க.
லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து மாலையிட்டு நடைபாதையாக வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியறது. திருத்தணியில் முருகப்பெருமான் பார்த்துட்டிங்கன்னா சாந்த ஸ்வரூபமாக ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். அவர் கையில் பார்த்துட்டிங்கன்னா வஜ்ரவேல் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது. மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூ போட்டோம், நம்ம பூ கொடுத்தோம்னா எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க கழுத்தில் மாலையாக. ஆனால் திருத்தணி முருகப்பெருமான் திருக்கோயிலில் அலங்காரம் பண்ணி பூ போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய புஷ்பங்கள் பூரா காலில் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் புஷ்பங்கள் போட மாட்டாங்க. அலங்காரம் என்பது ஒரு முறை, அந்த அலங்காரம் அபிஷேகம் முடிச்ச உடனே அதுக்கப்புறம் இன்னொரு அபிஷேகம் சாயந்தரமோ மத்தியானமோ இருந்தால் ஒரு முறை. அதே மாதிரி அந்த நாளன்னைக்கு ஆடி கிருத்திகை விடிய காத்தால ரொம்ப அற்புதமான ஒரு அபிஷேகம் இருக்குது. அந்த அபிஷேகம் பார்க்க ஏராளமான பேர் வருவாங்க. முருகப்பெருமானை வேண்டி வணங்கும் பொழுது பல அதிசயங்கள் அவங்களுடைய லைஃப்பில் நடக்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன். நான் திருத்தணி போகிறேன், இதே மாதிரி ஆடி கிருத்திகைக்கு போகிறேன். போகும்பொழுது சார் அப்படின்னு கையில் ஒருத்தர் வேலை வச்சு காமிக்கிறார். என்ன சார் அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல வேல் வழிபாடு, இந்த வேல் வழிபாடு தான் சார் இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். என் கையில் பாருங்கள் இந்த வேல் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக என் கையில் வந்து நான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் எங்கள் முருகர் கோயிலுக்கு போகும்போதும் கையில் கொண்டு போயிடுவேன். இன்றைக்கி அதுவும் வேலோட நீங்களும் நிற்கிறீங்க, இந்த வேல் வழிபாட்டோட நான் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறார். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வேல் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வேல் மாறல் அப்படின்னு படிக்கக்கூடிய இடம் அது திருத்தணி முருகனை கொண்டு தான் படிச்சிருக்கு. அவ்வளோ சிறப்புகள் கொண்ட அந்த அற்புதமான இடம்தான் திருத்தணி முருகன். கையில் உட்காந்து நம்ம வந்து ஜபம் பண்ண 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 நம்ம வந்து திருத்தணியில் இருக்கமா, இல்லை முருகனுடைய பக்கத்தில் இருக்கமா, இல்லை நம்ம எங்கேயோ இருக்கமாங்கிற மாதிரி நம்மளுடைய மனதிலையும் நம்மளுடைய புத்தியிலையும் நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான இடம் அப்படிங்கிறது திருத்தணி முருகப்பெருமானுடைய இடம். அதாவது சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து பொறி ஆறு பொறியாக விழுகிறது. அந்த ஆறில் ஆறு குழந்தைகள் சரவண பொய்கையில் வராங்க. அந்த ஆறு குழந்தைகளையும் எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் நமக்கு கார்த்திகை பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி முனிவருடைய சாபத்தினால அந்த சரவண பொய்கையில் இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை பெண்களுக்கு எப்போ சிவனின் நெற்றி பொறி அதன் மேல் விழுகுதோ அப்போ உங்களுக்கு அந்த சாப விமோக்ஷனம் அடையும் அப்படின்னு முனிவர் வந்து சொல்றாரு. அந்த இடத்துல முருகப்பெருமான் வரார், அவளுக்கு சாப விமோக்ஷனத்தை கொடுக்குறாரு. ஆறு பெண்களும் முருகப்பெருமானை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த ஒரு பெரும் பாக்கியம் கார்த்திகை பெண்களுக்கு கிடைச்சது. அதனால இந்த கிருத்திகை ரொம்பவுமே விசேஷமானது. இந்த ஆடி மாதம் எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்பவுமே சிறப்பு இருக்குது. அதுலேயும் முருகப்பெருமானுக்கு கேட்கவே வேண்டாம். ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குது. வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகருக்கு கையினால் அரளி புஷ்பத்தை எடுத்து கட்டி போடுங்க. என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, சார் இங்கெல்லாம் அரளிப்பூ கிடைக்காது, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. கிடைக்கிற பூவை வாங்கி சுவாமிகிட்ட ரெண்டு புஷ்பமாக போடுங்க. மனசார முருகா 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 முருகான்னு ஒரு அர்ப்பணிப்பு. இந்த இத்தனை நேர வழிபாட்டில் ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு சிலிர்க்கும். அந்த சின்ன ஒரு சிலிர்த்ததுனாலே போதும், நம்ம பக்தி இறைவன் ஏற்றுக்கொண்டார், இறைவனுடைய சக்தி நாம் ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப விசேஷகரமான அற்புதமான நட்சத்திரம். முருகன் பல அதிசயங்களில் நிகழ்த்தக்கூடியவர். வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகனுடைய கோயிலுக்கு போங்க. நான் சொன்ன பூ கட்டி போடுங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் முருகனுடைய நாமத்தை சொல்லி முருகனுக்கு ரொம்ப அற்புதமாக கந்த சஷ்டி கவசம், அவருடைய அஷ்டோத்திரம், போற்றிகள் இப்படி படித்து அவருக்கு அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நமஸ்கரணம் பண்ணி வழிபாட்டு பண்ண வழிபாடு பண்ணி பாருங்க. எப்படி கார்த்திகை பெண்களுக்கு ரொம்ப அற்புதமான அனுக்கிரகத்தை அள்ளி அள்ளி தந்தாரோ எம்பெருமான், அதே போன்று நீங்கள் கேட்கும் வரத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான பெருமானாக மாறுவர். முருகப்பெருமானுடைய அதிசயங்கள் அப்படின்னா ஏராளமான அதிசயத்தை சொல்லின்னு இருக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதி, அந்த தம்பதி வந்து தன்னுடைய குழந்தை, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகிறா கோயிலுக்கு. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது திடீர்னு பார்த்தா யாரோ நடுவில் போகிறா, அந்த குழந்தை வந்து எங்கேயோ ஓடிட்டார். எங்கேயோ ஓடின உடனே ரொம்ப அழுக, கண்ணை தண்ணி விட்டு முருகா இப்படி குழந்தைய தொலைச்சிட்டனே முருகா அப்படின்னு சொல்லி கண்ணை தண்ணி விடுறா. அப்படி தண்ணி விடும்பொழுது அந்த அங்கே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர் அவர் வந்து கூட்டிகிட்டு வந்து, அம்மா இந்தாம்மா குழந்தை இப்படி விட்டுட்டு எங்கேயோ சுற்றுறீங்களே, கொஞ்சமாவது இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கையில் வந்து கொடுக்குறாரு. அவர் கண்ணில் தண்ணி விட்டு, முருகா உன்னை தேடி வந்ததுக்கு இப்படி ஆச்சேன்னு ஃபஸ்ட்டு வருத்தப்பட்டா. அந்த போலீஸ்காரர் வந்து கொடுத்துட்டு போனார். கொடுத்துட்டு போனோடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு எப்படியோ வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைனில் க்யூவில் நின்று போய் சாமி கும்பிடுறாங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் மேலே போகும்பொழுது அந்த சன்னிதானத்துக்கு பக்கத்தில் அந்த சந்நிதி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த போலீஸ்காரர் எல்லாத்துக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கார். அவர் கையில் இது பண்ணோடனே குழந்தைய பத்திரமா பிடிச்சிக்கோங்க அப்படின்னோடனே சரின்னு திருப்பி பிடிச்சி திருப்பி இந்த பக்கம் வந்தோடனே, சார் ரொம்ப நன்றி சார், என் குழந்தைய நீங்கள் தேடி தந்ததுக்கு, என்ன தேடி தந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கிறீங்க அப்படிங்கிறார். இல்லை சார், என் குழந்தை காணாமல் போச்சுல மா, காலையிலேருந்து அஞ்சு மணிலேருந்து இங்கே நின்றுட்டுருக்கேன், கூட்டம் தாழலை, போங்க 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 போங்கன்னு சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கி ஒரு பாக்கியம் பாருங்கள், முருகப்பெருமான்கிட்ட நின்று சாமி கும்பிடணும்னு ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிதுன்னு. அவங்களுக்கு கண்ணில் தண்ணி. என்ன அப்படின்னு பார்த்தா பேசுகிறதுக்கு அங்கே நேரம் இல்லை. ஆனால் அவங்க ஒரு தடவை ஜாதகம் பார்க்கும்போது இந்த வார்த்தையை சொன்னாங்க, சார் எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு அற்புதமான அதிசயம் சார் இது. அது அந்த அவங்களுக்கே என்னால் சொல்ல முடியல. ஏன்னா முருகப்பெருமான் எல்லா விஷயங்களும் காண்பிச்சு அதை வெளிப்படுத்த விடாமல் விட்டுட்டாரு. உண்மையாகவே பெரிய அதிசயங்கள் நடந்த ஒரு இது வந்து எங்களுக்கு நடந்தது. அதுலேருந்து நான் எப்போவுமே எல்லா நாட்களும் எம்பெருமானை தான் நான் கும்பிடுவேன் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான பெருமான் முருகப்பெருமான். இப்படி ஒரு நாள் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சொன்னால் பரவாயில்ல, பல விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்துன்னு இருக்கு இல்லையா? சரி, நாம் வரக்கூடிய அற்புதமான இந்த ஆடி கிருத்திகைக்கு வழிபாடு செஞ்சு நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் எம்பெருமானுடைய பாதத்தில் வைப்போம். மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்குள்ள நடக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.